ஐயையோ, இந்த மங்கம்மாவை வேற இன்டர்வியூல விட்டுட்டு வந்துட்டோம். இவ என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியல, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. ஐயையே,
ஏ மாயா, என்
வாடி மங்கம்மா, உன்னதான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
நீ என்னை எதிர்பார்த்துட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி, இன்டர்வியூ எப்படி பண்ண?
சூப்பரா ஆன்சர் பண்ண தெரியுமா? பட்டு பட்டு பட்டுன்னு ஆன்சர் பண்ண.
எது பட்டு பட்டுன்னு ஆன்சர் பண்ணியா? உனக்கு அவ்வளோ ஆன்சர் தெரிய வாய்ப்பு இல்லையே.
எல்லாம் தெரியும் எனக்கு. தெரிஞ்சு நான் தான் செலக்ட் ஆவேன்னு நினைக்கிறேன்.
என்னத்த சொல்லி வச்சேன்னு தெரியல. சரி பாப்போம்.
அதெல்லாம் விடு மாயா, நீ கொடுத்த பேக் எப்படி இருக்கு எனக்கு?
பேக் சூப்பரா இருக்குடி, நான் கொடுத்ததுல நல்லா தான் இருக்கும்.
செம்ம ஸ்டைலா இருந்துச்சு தெரியுமா? இன்டர்வியூல எல்லாம் என்னதான் பார்த்தாங்க.
இப்படி போனா உன்னை பார்க்காம பின்ன வேற யாரை பார்ப்பாங்க? நெத்தியில பொட்டும் மண்டையில கொண்டையும் வச்சுட்டு இன்டர்வியூ போனாலும்.
ஐயோ என்ன மாயா இப்படி சொல்ற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கே.
ஐயையோ, சரி விடு, இப்பதானே கொஞ்சம் கொஞ்சமா உன்னை மாத்திட்டு வரேன். கூடிய சீக்கிரம் நீ ஒரு சிட்டி கேர்ளாவே மாறிடுவ. ஆ சரி, அதெல்லாம் விடு. இந்த வீக்கெண்ட் நீ ஃப்ரீயா?
நாலாம் தேதி அஞ்சாம் தேதியா?
ஆமா, உன்னை கூட்டு போய் சென்னையை சுத்தி காமிக்கலாம்னு நினைச்சேன்டி மங்கம்மா.
ஐயோயோ, சென்னையை சுத்தி பார்க்க எனக்கும் ஆசையா தான் இருக்கு. ஆனா நாலு அஞ்சு ஆத்தா என்ன ஊருக்கு வர சொல்லிச்சு. ஏன்னா ஒரு முக்கியமான கல்யாணம் இருக்குதான்.
கல்யாணம்னு சொன்ன உடனே தான் எனக்கு ஒரு ஸ்டோரி ஞாபகம் வருதுடி. இப்போதான் ஒரு நியூஸ் பார்த்தேன்.
என்ன சொல்லு பாப்போம்.
உத்தரப்பிரதேசத்துல கோண்டா அப்படின்ற ஒரு ஊர்ல ஒரு தம்பதிக்கு பயங்கர விமர்சையா கல்யாணம் நடந்திருக்கு.
நல்ல விஷயம் தானே.
கல்யாணம் ஆன அடுத்த அஞ்சு நாள்ல அந்த பொண்ணு செஞ்ச சம்பவம் தான் ரொம்ப பெருசு.
என்ன பண்ணுச்சு அப்படி?
என்ன பண்ணுச்சுன்னா, வீட்டுல இருந்த மூன்று லட்சம் பணத்தை எடுத்துட்டு ஓடிடுச்சுப்பா.
ஐயோயோ, மூன்று லட்சம் பணத்தை தூக்கின்னு வச்சா?
இதுக்கே இவ்வளவு ஷாக் ஆகுறியே. மூன்றரை லட்சம் பணம் வீட்டுல இருந்த நகை எல்லாத்தையும் தூக்கிட்டு கல்யாணம் ஆன அஞ்சு நாள்ல வீட்டை விட்டு ஓடிடுச்சுப்பா அந்த பொண்ணு.
நகையுமா எடுத்துட்டு போச்சு?
அட ஆமா,
சரி ஓகே, அந்த பொண்ணு கூட யாருமேவா இல்ல வீட்ல?
அதான் விஷயமே. வீட்டுல இருந்த மாமனார் மாமியாருக்கும் டீல எதையோ கலந்து கொடுத்து தூங்க வச்சுட்டு நைட்டோட நைட்டா பணத்தையும் நகையும் எடுத்துட்டு ஓடிடுச்சு.
அந்த பொண்ணுக்கு எவ்வளவு தைரியம் பாத்தியா? நகையை எடுத்தது இல்லாம பணத்தை வேற எடுத்துட்டு போயிருக்கு. சரி, அந்த பொண்ணை புடிச்சாங்களா இல்லையா?
அவங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த பொண்ணு மனசுல என்ன நினைச்சிருக்குன்னு தெரியல, எங்க இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியலையா.
ஐயோயோ, இன்னுமா கண்டுபிடிக்கல அந்த பொண்ணை?
ஆமா, போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் அந்த கேஸ்ல எந்த ஒரு தீர்ப்புமே வெளியே வரலப்பா.
ஐயோயோ, சரி நம்ம என்ன பண்றது இதுக்கு? சரி அதை விடு மாயா, நான் ஊருக்கு போகணும்னு சொன்னல, எனக்கு லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணணும், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
கண்டிப்பா உனக்கு பண்ணாம வேற யாருக்குடி பண்ண போறேன்.
Thank you, வா போலாம்.
வா போலாம்.